வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே எப்படி தீர போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடகராசி அன்பர்கள் முதல்ல சொல்லணும்னா நிறைய பறந்து விரிந்த மனசுன்றது இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான் இருக்கும் பறந்து விரிந்த மனசு ஒரு தாயை போல உபசரிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை தாயை போல மனப்பான்மை யாருக்குமே வராது ஒரு குடும்பத்துல எப்படி ஒரு தாய் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்தை பெறாங்களோ அந்த அளவிற்கு இந்த கடகராசி என்பர்கள் ஒவ்வொருத்தருமே எத்தனை கோடி பேர் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுமே அந்த மாதிரியான ஒரு மனப்பாங்கை உடையவர்கள் தான் அதே சமயம் லேடிஸா இருக்கிறாங்க இந்த கடகராசி அன்பர்கள்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க ஒரு யாரு யாருமே இவர்களை எதுவுமே சொல்லிடக்கூடாது அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு சென்சிட்டிவா தன்னுடைய ஒரு கேரக்டரையோ தன்னுடைய ஒரு வாழ்க்கையை பத்துமே யாருமே பேசிடக்கூடாது கூடாது அப்படின்ற ரொம்ப கவனமோட செயல்படக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல அந்த அஷ்டம சனி பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்ல ரெண்டு பிரச்சனை இல்லை எந்தெந்த விதத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வர முடியுமோ அந்த விதத்துல அடுத்து என்ன நடக்குது வாழ்க்கையில அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயுமே இன்னொரு பிரச்சனைகள் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் மூலமாக அதிகப்படியான அவமானங்கள் ஏமாற்றங்கள் மனக்குழப்பங்கள் ஒரு இரவான ஒரு தூக்கமின்மை அடுத்து நிம்மதியா ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளான இந்த கடகராசி என்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த மார்ச் மாதம் நான் ஏற்படக்கூடிய அந்த சனி பயிற்சி பாக்யஸ்தானத்திற்கு செல்கிறார் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார் இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும் இந்த முன்னேற்றத்தின் மூலமாக நீங்க என்னென்ன வழிமுறைகளெல்லாம் தேடணும் அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கமாக பாத்தீங்கன்னா நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக நான் ஜோதிட வகுப்புகள் அதாவது முதல் நிலை பயிற்சிகளும் சேர்ந்து நம்ம கிளப் பண்ணி பயிற்சிகள் கொடுக்க போறோம் எதுக்காக அந்த யோகா பயிற்சிகள் அப்படின்ற போது ஜோதிடம்ன்றது ஒரு பிரபஞ்சத்தை தனக்குள் கொண்டு வந்து அந்த பிரபஞ்சத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்மளுடைய திறமைகள் மூலமாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றதுதான் அந்த ஜோதிடம் அந்த ஜோதிடம் அந்த பிரபஞ்சம் நமக்கு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்றத கத்துக்கிறதுக்கு அந்த யோகா ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்கு யோகான் ஒரு பிரேயர் டெய்லி ஒரு தெய்வ வழிபாடு சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் செய்றாங்க ஆனா இன்றைய இந்த ஒரு அவசர உலகத்துல நம்மளால உக்காந்து சாப்பிடறதுக்கு கூட நமக்கு டைம் இல்லாம இருக்கிறோம் எந்த அளவுக்கு நம்ம சில பயிற்சிகள் செயல்களை மேற்கொள்றோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு ஜோதிட நாலேஜும் உங்களுக்கு கிடைக்கும் அதற்காக தான் இந்த ரெண்டையும் கிளப் பண்ணி நான் இந்த ஜோதிட வகுப்புகளை வீண ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஆரம்பிக்க போறோம் இதுல கலந்துக்கணும் அதாவது இந்த ஜோதிட வகுப்புகளை நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு தொழில் சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு ஏன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் முதல்ல யாரு அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதின்றது பாத்தீங்கன்னா ஒரு அஹ் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சில பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான் இப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அஷ்டமாதிபதி கலத்ரா ஸ்தானாதிபதி அவர் ஒன்பதாம் இடத்திற்கு பயணிக்கும் போது உங்களுக்கு தொழில்முறை முறை முன்னேற்றங்கள் நாள் வரைக்கும் ஒரு கடினமான ஒரு தொழிலை செஞ்சிருப்பீங்க இது யாருமே செய்ய முடியாத ஒரு தொழிலெல்லாம் எடுத்து ரன் பண்ணனும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இந்த கடகரா இருந்திருக்கும் அதுவும் நம்ம ஆரம்பிச்ச நேரம் கரெக்டா அஷ்டம சனி பொழுதுல ஆரம்பிச்சிட்டோம் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அந்த சில விஷயங்களை அவமானங்களை கொடுத்திருக்கும் அதிகப்படியான ஒரு கடன்களையும் கொடுத்திருக்கும் இதுல இருந்தெல்லாம் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி இந்த கடகராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு நிரந்தர ஒரு ஒரு எடுப்பதற்கு நிறைய முன்னேற்றங்களை பெறுவதற்கு இதுல அரசியல்வாதிகளா இருக்கிறீங்க இல்ல வெளியில சினியா ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் பெரிய பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்திருக்கும் அதாவது அரசியல்வாதிகளா இருந்தாங்கன்னா சில பேருக்கு கொலை மிரட்டல்கள் கூட வந்திருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கு அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியின் காலகட்டத்துல நிறைய அதாவது என்ன முயற்சிகள் பண்ணி நீங்க ஒரு சேவை செய்யணும்னு நினைச்சா கூட உங்களுக்கு மேல இருக்கிறவங்க அதை செய்ய விடாம உங்க பேரை வெளியில தெரிய விடாம தலைமையகத்துக்கு தெரிய விடாம உங்களை அமைக்க வச்சிருப்பாங்க அந்த அளவுக்கு இந்த அரசியல் ரீதியை ரீதியாக சில பிரச்சனைகளை இந்த கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க அடுத்து சினி ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க மீடியால இருக்கிறீங்க அப்படின்னா இவர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகள்ல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கும் அந்த பாலிடிக்ஸ் மூலமாக உங்களால அந்த வாய்ப்பை தக்க வச்சு கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கும் அடுத்தடுத்து உங்களை உங்களை மீறி அடுத்து கீழே வந்தவங்க எல்லாம் அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரம் எல்லாம் உருவாயிருந்திருக்கும் இந்த மாதிரியாக கடகராசி அன்பர்கள் நிறைய நிறைய வாய்ப்புகள் இருந்தும் அதை நழுவ விட்ட ஒரு தருணம் வாய்ப்புகளே இல்லாமல் அடுத்த இரண்டரை வருடங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் வேலை சம்பந்தமான வாய்ப்புகள் உறவு முறை வாய்ப்புகள் தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் சொல்லிட்டு வேலை சம்பந்தமான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்புகள் வருது கடந்த காலத்துல நீங்க என்ன பண்ணுனீங்க என்னுடைய குடும்பம் தான் முக்கியம் என்னுடைய பெற்றோர்கள் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க சில வாய்ப்புகளை தட்டி கழிச்சீங்க ஆனா அந்த குடும்பமும் அந்த பெற்றோர்களுமே உங்களை ஏமாற்றும் நபர்களாக அதாவது உங்களுக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருந்தாங்க அதுவே உங்களுக்கு இப்பதான் தெரிய வந்தது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்ப வரக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பா கண்டிப்பாக பயன்படுத்துங்க நூறு சதவீதம் வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் உறவு முறை முன்னேற்றங்கள் உறவு முறைன்னு சொல்லும் போது குடும்பம் ரீதியாக நிறைய ஒரு வருத்தம் அதாவது மன வருத்தம் மன உளைச்சல் குடும்பம் ரீதியாக சில பேர்லாம் கடகராசி என்பர்கள் இந்த நம்ம பொதுவான பலன்கள்ல இதை சொல்லும் போது சில பேருக்கு தவறா தோணலாம் ஏன்னா நிறைய இல்லீகல் காண்டாக்ட்ஸ் இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்கள்ல வந்துருச்சு ஏன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க நமக்கு எப்போதுமே ஒரு தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல ஒரு பாசத்தை நோக்கி நகழும் போது அந்த மாதிரியான இல்லீகல் கான்டாக்ட்ஸ் வருது அந்த இல்லீகல் கான்டாக்ட்ஸ் மூலம் நிறைய பேர் அவமானப்படுத்தப்பட்டீங்க அசிங்கப்படுத்தப்பட்டீங்க உங்களால உங்களுடைய வாழ்க்கையை ஜீரணிச்சுக்க முடியாத அளவுக்கு ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க கூட இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல அசிங்கப்படுத்தப்பட்டீர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதுல ஒரு நிவாரணம் ஒரு நிவர்த்தி ஒரு மருந்தாக தான் இந்த சனி பயிற்சி இருக்க போகுது எங்க வழி இருக்கோ அங்க அந்த மருந்தை இந்த சனி பகவான் உங்களுக்கு படுக போட போறார் அதுதான் இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இப்ப குழந்தை இல்ல குழந்தை பேரே இல்ல திருமணமாயி ஒரு இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சு எனக்கு குழந்தை பேரே இல்ல அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு வழி இருந்ததுனா கண்டிப்பா அங்க ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறார் அந்த சனி பகவான் அதுதான் எங்க வழி இருக்கோ அங்க ஒரு நிவாரணமாக ஒரு மருந்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையைதான் இந்த சனி பயிற்சி திருமண தடைகள் இருக்கு திருமண ஒரு அவமானங்கள் அசிங்கங்கள் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு தடையை நீக்க போறார் தாமதத்தை நீக்க போறார் அங்க இருக்கக்கூடிய அவமானங்களையும் அசிங்கங்களையும் நீக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவர படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி வணக்கம்